பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் அதிகமான இந்திய இளைஞர்கள் வர்த்தகத் துறையில் ஆதிக்கம் செலுத்துவதை காணும் பொழுது மகிழ்ச்சி அளிக்கிறது என மஇகா தேசிய துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோ ஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் தெரிவித்தார். இங்கு பிரிக்ஃபீல்ட்ஸில் ஜப்பார் பாய் பிரியாணி உணவகத்தை பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரனுடன் இணைந்து தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் முன்னதாக திறந்து வைத்தார். பிரியாணி விற்பனையில் புகழ்பெற்ற உணவகமான ஜப்பார் பாய் பிரியாணி உணவகத்தின் புதிய கிளை பிரிக்ஃபீல்ட்ஸில் திறக்கப்பட்டுள்ளது மேலும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தில் தற்போது அதிகமான இந்திய இளைஞர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும், புதியதாக பல வியாபாரங்களை அவர்கள் தொடங்கி வருகின்றனர் என்றும் சரவணன் சுட்டிக்காட்டினார். ஆகையால் வியாபாரத்தில் ஆர்வம் உள்ள இளைஞர்கள் பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தில் வியாபாரத்தை தொடரலாம் என்றும் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் ஆலோசனை கூறினார். மேலும் கட்டடங்களை வாங்க நினைப்பவர்கள் இந்த பகுதியில் விலை அதிகமாக இருந்தாலும் கூட இங்கு கட்டடங்களை வாங்கி வாடகைக்கு விட்டால் எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை பார்க்கலாம் என அவர் மேலும் வலியுறுத்தினார். ஜப்பார் பாய் பிரியாணி உணவகத்தின் எட்டாவது கிளை தற்போது கோலாலம்பூரில் திறக்கப்பட்டுள்ளது. ஜோகூரில் கிடைத்த மகத்தான ஆதரவை தொடர்ந்து தற்போது இங்கு இந்த உணவகம் திறக்கப்பட்டுள்ளது என்றும் அதன் உரிமையாளர் ஜப்பார் பாய் கூறினார். ஜோகூர் போன்று கோலாலம்பூர் மக்களும் இந்த உணவகத்திற்கு முழு ஆதரவு வழங்குவார்கள் என தாம் நம்புவதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக மலேசிய மக்கள் விரும்பும் வகையில் அனைத்து உணவுகளும் இங்கு பரிமாறப்படும் என ஜப்பார் பாய் மேலும் குறிப்பிட்டார்.
இந்த ஜப்பார் பாய் நிறுவனத்துடைய திறப்பு விழாவிற்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கின்ற மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரபாகரன் அவர்களே, நிறுவனத்துடைய உரிமையாளர் திரு ஜப்பார் பாய் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற நம்முடைய பிரின்ஸ் காரசார உரிமையாளர் திருவாளர் ஸ்ரீதரன், நம்முடைய ஜோஹூரில் புகழ்பெற்ற உணவகத்துடைய நிலா உணவகத்துடைய உரிமையாளர் டாக்டர் நிலாராஜன் மற்றும் நம்ம ஷேட் பாய் மற்றும் அனைவருக்கும் ஆகியோருடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜப்பார் பாய் வந்து இந்த இடத்த அடையாளம் கண்டுக்க திறந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமா நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு தான், ஒன்று சர்வீஸ் நல்லா இருக்கணும், ரெண்டாவது சாப்பாடு நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாரும் தேடி வரக்கூடிய ஒரு இடமா இது அமையும். எனக்கு பார்த்தீங்கன்னா பிரிக்ஃபீல்டில் இது மேம்பாடு அடைஞ்சதுக்கப்புறம் நிறைய இளைஞர்கள், அதாவது நம்ம சும்மா பேசிக்கிறது பெருசு இல்லை, இளைஞர்கள் சொந்தமாக வந்து வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு இடமா பிரிக்ஃபீல்ட்ஸ் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து வாடகையும் அதிகரிச்சு போயிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்திய வர்த்தகர்கள் இங்கே வியாபாரம் செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கட்டடங்கள்லாம் விலைக்கு வரும் பொழுது விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, தயவு செஞ்சு வாங்கிருங்க. அப்போ தான் தொடர்ந்து நமக்கு இருக்க முடியும். ஏன்னா இப்போ நிறைய நில கட்டடங்கள் வந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய நிலங்கள் முடியா முடிஞ்ச வரைக்கும் அதை வாங்கி உரிமையாளராக தான் இந்த வர்த்தகம் தொடர்ந்து நடைபெற முடியும். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ சரவணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், நன்றி. நார்மலி அவர் பேசிட்டு நம்ம பேசக்கூடாது, ஆனால் கொடுத்துட்டாரு. ஆஹ் சகோதரர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் முக்கிய பிரமுகர்களுக்கும் ஆஹ் வணக்கம். இன்னைக்கு வந்து ஜபார் பாய் பிரிக்ஃபீல்டில் திறக்கப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கடைன்னு சொல்லலாம். ஜொஹோரில் ஓப்பனிங் அப்போ நான் போயிருந்தேன். இப்போ கொஞ்சம் தாமதமாக போயிருந்தேன். கூட்டம் ரோடு வரைக்கும் நாலஞ்சு கடை வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நான் தத்துஸ்ரீலாம் பிரேக் டைமில் பார்லிமெண்ட்ல எப்போவுமே வந்து இங்கே பிரிக்ஃபீல்டில் தான் எப்போவுமே சாப்பிடுவோம். கணபதி ராவ் இந்த கேசவன்லாம். இப்போ எங்களுக்கு இன்னொரு பாட் கிடச்சிருக்குன்னு நாங்கள் சொல்லலாம். அப்புறம் மதிப்புக்குரிய ஸ்ரீ அண்ணன், பிரின்ஸ் அவர்கள் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. வந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். என்னோட ஜேர்னி எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி மாஸ்டர்ன்றது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூடியூப் சேனல் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு வந்து துபாயில் செட்டில் ஆகி ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் வச்சு அங்கேருந்து அபுதாபி, ஷார்ஜா, ராசல் கைமா நாலு ரெஸ்டாரண்ட் முடிஞ்சு, அதுக்கப்புறம் ஜொகூர் பாரு அஞ்சாவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல டெக்ஸஸ்ல ஆறாவது, அப்புறம் ஏழாவது வந்து கனடா, இது வந்து எட்டாவது கோலாலம்பூர். ஸோ கோலாலம்பூர் நம்ம மலேசியா மக்கள் வந்து எனக்கு கொடுத்த சப்போர்ட்டை வந்து சொல்லி மாள முடியாது. நாங்கள் வந்து ஜொஹர் பாருல ஓப்பன் பண்ணி ரெண்டு மாதம் வரைக்கும் பிரியாணி எங்களால் கொடுக்க முடியல. டெய்லி அதே க்ரௌட். நான் போய் மன்னிப்பு கேட்டு கேட்டு வருவேன் அவங்க கிட்ட, இல்லைங்க நான் அப்படி அப்படின்னா உங்க மனசை வேண்டுட்டேன், நீங்கள் வந்து லைனில் நிற்கிறீங்க வெயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டைனிங்கும் பண்ண முடியல. அதே மாதிரி சப்போர்ட் தான் இங்கேயும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பிரதர். நம்ம மலேசியன் மக்கள்ஸ்க்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றி. ஒரு பத்து பேர்கிட்ட இருந்து எடுத்து அதில் ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணி மக்களுக்கு கொடுப்பேன். அதே நேரத்தில் ஃப்ரெஷ் மீட் தான், எந்த கெமிக்கல் சேர்க்க மாட்டோம், கலர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே நான் அதுதான் சொல்கிறேனே. இப்போ என்னன்னா, இப்போ யார் யாருக்கெல்லாம் பர்மிட் இருக்கோ அவங்கள தான் நம்ம வேலைக்கு வச்சு ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மலே, இந்தோனேஷியன்ஸ் இருக்காங்க, அண்ட் வந்து பங்களாதேஷி இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பர்மிட் இருக்கு. இப்போ ஒரு பங்களாதேஷ் பையன் தான் என் கூட நின்று நூற்றம்பது கிலோ பிரியாணிக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஏன்னா அவன் ஜொஹர் பாருல இருந்து ட்ரைனிங் எடுத்த பையன். ஸோ அதே மாதிரி இன்னொரு அந்த பங்களாதேஷ் பசங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. நான் போகிறதுக்குள்ள அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிடுவேன்.
இப்போ இந்தியர்களுக்கு வாய்ப்பு, மலேசிய இந்தியர்களுக்கு.
இந்திய எல்லாருக்கும் தான், வெறும் மலை மட்டும் கிடையாது, மலேசியா இந்தியர்கள் கூட இருக்காங்களே, எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் வந்து சொல்றது வந்து மலேசியன் சிட்டிசன்ஸ் அவங்க இருக்காங்க நமக்கு வேலை, அவங்க தான் வந்து மெஜாரிட்டி அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பங்களாதேஷி இருக்காங்க.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.